Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants first சாப்டரோட exercise one point ஃபைவ்ல செகண்ட் சம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்க்கலாமா? இப்போ பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்றத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். செகண்ட் சம்ல if ax square plus bx plus c is divided by x plus three, x minus five, x minus one. ஓகேவா? இதெல்லாம் நம்ம டிவைட் பண்றோம். டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு ரிமைண்டர்ஸ் வந்து twenty one, sixty one, nine கிடைக்குதாம். ஓகேவா? நம்ம எக்ஸ் பிளஸ் த்ரீயால இந்த ax square plus bx plus y plus c இது நம்ம என்ன பண்றோம்? டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு டுவெண்ட்டி ஒன் கிடைக்குதாம். எக்ஸ் மைனஸ் ஃபைவ் ஆல் டிவைட் பண்ணும்போது சிக்ஸ்டி ஒன் கிடைக்குதாம். எக்ஸ் மைனஸ் ஒன் ஆல் டிவைட் பண்ணும்போது நைன் கிடைக்குதுன்னு சொல்றாங்க ரெஸ்பெக்டிவ்லி. இப்போ பார்த்தீங்கன்னா find A B C, use Gaussian elimination method. Okay, A B C நம்ம கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். நம்ம சிஸ்டம் ஆஃப் ஆர்டிகலை சால்வ் பண்ண சொல்றாங்க. ஓகே ஓகே புரிஞ்சுச்சா? அதோட ரிமைண்டர் கொடுத்து நம்மளால சால்வ் பண்ண சொல்றாங்க. ஓகே, ரிமைண்டர்னா எப்படி என்னன்னா ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் வரும் இல்லையா? இது வந்து நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்னு வச்சுக்கலாம். டோட்டலா அது வருது இல்லையா, அதான் ரிமைண்டர்னு சொல்லுவாங்க. அதான் நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுதான் இது twenty one, sixty one, nine. இப்போ நம்ம இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணி இதை வச்சுக்கிட்டு ஏபிசியை கண்டுபிடிக்கணும். சிம்பிள் தான். ஓகேவா? இப்போ போட்டுடலாமா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்னா காசியன் எலிமினேஷன் மெத்தட்ல ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதுவோமா? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதுறதுக்கு நம்மளுக்கு ஈக்குவேஷன் வேணும். ஈக்குவேஷன் வேணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? Augmented matrix A A cross B எழுதிட்டு அதுக்கப்புறமா டயக்னல் கீழே இருக்கிற என்ன பண்ணுவோம்? எக்லான் ஃபார்முக்கு கொண்டு வருவோம். எக்லான் ஃபார்முக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ல one variable system, two variable, three variable, three equation கிடைக்கும். அதனால ஒன் வேரியபிள் வச்சு டூ வேரியபிள், டூ வேரியபிள் வச்சு த்ரீ வேரியபிள் நம்ம ஈஸியாகவே ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம் ஏபிசி. ஓகேவா? இவ்வளவுதான் காசியன் எலிமினேஷன் மெத்தட். வாங்க போடலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம போட போறது என்னன்னா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களே ax square plus bx plus c, அது இங்க எழுதிக்கோங்க. First given ax square plus bx plus c. இப்போ நம்ம இதை எப்படி எடுத்துக்கலாம்னா இதுக்கு அப்புறமா வருது அதான் ரிமைண்டர்னு சொல்லுவாங்க. அதான் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? எஃப் ஆஃப் எக்ஸ் தான் ரிமைண்டர். இப்போ இப்படி நம்ம ஈக்குவேஷன் எடுத்திருக்கோம். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு பதிலாக நீங்கள் என்ன பண்றீங்க? எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு பதிலாக எக்ஸ், இப்போ இதை வந்து நீங்கள் சால்வ் பண்ணி எடுத்துக்கிறீங்க. X is equal to zero போடுங்க. X plus three is equal to zero. Okay, நம்மளுக்கு என்ன வந்தது? எக்ஸ் என்னவா எடுத்துருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியணும். ஓகேவா? அதனால x plus three is equal to zero போட்டு எக்ஸ் எனக்கு என்ன வருது? மைனஸ் த்ரீன்னு வருது. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா x minus five equal to zero. அப்போ எனக்கு எக்ஸ் என்ன வருது? பிளஸ் ஃபைவா வருது. Next x minus one is equal to zero. அப்போ எனக்கு எக்ஸ் என்ன வருது? பிளஸ் ஒன்னா வருது. ஓகேவா?
Okay, x minus three வருது, plus five வருது, அப்புறம் plus one வருது. இந்த மாதிரி த்ரீ எக்ஸ் வேல்யூ வேல்யூஸ் எக்ஸோட வேல்யூஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம டிவைட் பண்றதுல இருந்து நம்ம equal to equate equating to zero, ஜீரோக்கு ஈக்குவேட் பண்ணி எக்ஸோட வேல்யூஸை கண்டுபிடிச்சிட்டு இதில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஓகேவா? சப்ஸ்டியூட் பண்ணலாமா? இப்போ பாருங்க, at x is equal to minus three, x minus த்ரீயா இருக்கும் போது எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து அந்த எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் த்ரீ போடணும், அவ்வளோதான். ஓகேவா? எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் த்ரீ போட்டுருங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா a x square, a x square அந்த எக்ஸ் ஸ்கொயருக்கு இருக்கிற இடத்துல த்ரீ ஸ்கொயர் பண்ணணும். அப்போ த்ரீ ஸ்கொயர் போடுங்க. Three square plus b minus three, ஓகேவா? அதனால் மைனஸ் போட்டுக்கோங்க, minus three plus c. Okay, இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே நம்ம சால்வ் பண்ணி எழுதிக்கிட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? த்ரீ ஸ்கொயர் வந்து நைன் கிடைக்குது. மைனஸ் மைனஸ் பிளஸ் ஆகிடும். ஓகேவா? அப்போ நைன் ஏ அப்புறம் மைனஸ் த்ரீ பி பிளஸ் சின்னு நம்மளுக்கு ஒரு ஈக்குவேஷன் கிடைக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, at x is equal to five, x ஃபைவா இருக்கும் போது எப்படி இருக்கும்? அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸுக்கு பதிலாக ஃபைவ் போடுங்க. நெக்ஸ்ட் அது அப்படியே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அப்போ ஏ எக்ஸ் ஸ்கொயர் இல்லையா? இப்போ ஃபைவ் ஸ்கொயர் என்னது டுவெண்ட்டி ஃபைவ், டேரெக்டாக எழுதிடலாம். Twenty five a plus five b, ஏன்னா பிஎக்ஸ் தானே, அதனால ஃபைவ் பி. ஓகே, கான்ஸ்டன்ஸ்லாம் முன்னாடி எழுதுற மாதிரி எழுதிக்கலாம், அதான் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பிளஸ் சி ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, third equation x is equal to ஒன்னா இருக்கும் போது, எக்ஸ் ஒன்னா இருக்கும் போது f of one is equal to ஒன்னா இருக்கும் போது a plus b plus c. ஓகேவா? A plus b plus c நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி கிடைச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கு இல்லையா, எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீ, அது வந்து இந்த இது வந்து நம்மளுக்கு டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குதா? ஈக்குவல் டு டுவெண்ட்டி ஒன்னா ரிமைண்டர் கிடைக்குதான். ஓகேவா? எக்ஸ் பிளஸ் த்ரீன்றதுல இருந்து தான் நம்ம x is equal to minus three எடுத்தோம். அந்த மைனஸ் த்ரீ நம்ம எக்ஸுக்கு பதிலாக சப்ஸ்டிட் பண்ணி தான் நம்மளுக்கு ஈக்குவேஷன் கிடைச்சிருக்கு. இந்த ஈக்குவேஷன் ரிமைண்டர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் அவங்களே கொடுத்துருக்காங்க. எக்ஸ் பிளஸ் த்ரீக்கு டுவெண்ட்டி ஒன், எக்ஸ் மைனஸ் ஃபைவ்க்கு வந்து சிக்ஸ்டி ஒன், அப்புறம் எக்ஸ் மைனஸ் ஒன்னுக்கு வந்து நைன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இதில் இதை எழுதணும். டுவெண்ட்டி ஒன், இது வந்து சிக்ஸ்டி ஒன், இது நைன். ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக நம்ம இதை சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம். இப்போ த்ரீ ஈக்குவேஷன் கிடைச்சிருச்சா? ஓகே, இப்போ இந்த ஈக்குவேஷன்ஸ்ல இருந்து நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதணும். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எப்படி எழுதுவீங்க? ஃபர்ஸ்ட் ஏ ஏவோட கோஎஃபிஷியன்ஸ் எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் காலம்ல எழுதிடலாம். ஏக்கு என்னென்ன கோஎஃபிஷியன்ஸ் இருக்கு? நைன், டுவெண்ட்டி ஃபைவ், ஒன். ஓகேவா? பிக்கு என்ன கோஎஃபிஷியன்ஸ் இருக்கு? Minus three, five, one. சிக்கு என்ன கோஎஃபிஷியன்ஸ் இருக்கு? ஒன், ஒன், ஒன். அப்புறமா லாஸ்டா ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் இருக்கிறத எடுத்து எழுதிக்கணும்.
sixty one nine. இது ஏ மேட்ரிக்ஸ்னும் இது பி மேட்ரிக்ஸ்னு எடுத்தால் தான் ஏ டேஷ் பின்னு ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நம்ம லெட்டுன்னு போட்டு நம்ம கேஸ் பண்ணிக்கணும். லெட் இது ஏ மேட்ரிக்ஸ், இது பி மேட்ரிக்ஸ், இது ரெண்டு சேர்த்து எழுதுறதுனால இது ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். இப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்ல இருந்து ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்ல இருந்து நம்மளுக்கு echelon form echelon form echelon form நம்மளுக்கு தேவைப்படுது. ஓகேவா? எக்லான் ஃபார்ம் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் வந்து எக்லான் ஃபார்ம் தேவைப்படுது. ஓகே ஓகே இப்போ பாருங்க, ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை நம்ம ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி நம்மளுக்கு இந்த டயகனல் இருக்கு இல்லையா, இதுதான் பிரின்சிபல் டயகனல் சொல்லுவாங்க மேட்ரிக்ஸ்ல. அதுக்கு கீழே வர்றதை வந்து நம்ம என்ன பண்ணணும்? ஜீரோஸ் ஆக்கணும். அதான் எக்லான் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? டயகனல் கீழே வர்றதை ஜீரோஸ் ஆக்கணும். அப்போ இந்த த்ரீ பிளேசஸ்லயும் எனக்கு ஜீரோ வரணும். வந்துடுச்சுன்னா நம்மளா ஈஸியா சிஸ்டமா சால்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நான் பண்ண போறேன். டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒன்று டிரான்ஸ்ஃபர்மேஷனை பண்ணி எடுத்து எழுதிக்கலாம். இப்போ பாருங்களேன், nine minus three one twenty five five one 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 one, இங்கே இருக்கிற twenty one sixty one twenty one sixty one nine. இப்போ பாருங்க, நான் அந்த ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன்னா இப்போ ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் இருக்கா? இப்போ பாருங்க, சேமா இருக்கா? இப்போ நம்ம இதை ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி என்ன பண்ணணும்? இந்த எக்லான் ஃபார்ம் வர வைக்கணும். எக்லான் ஃபார்ம் வர வைக்கலாமா? எப்படி வர வைப்பீங்க எக்லான் ஃபார்மை? ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த தேர்ட் ரோல எனக்கு ஒன் இருக்கு இல்லையா, எனக்கு இந்த இடத்துல ஒன் வேண்டாம். சாரி, எனக்கு இந்த இடத்துல ஒன் வேண்டாம். எனக்கு எந்த இடத்துல ஒன் வேணும்னு கேட்டீங்கன்னா மேல நைன் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல எனக்கு ஒன் இருந்தா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன் நம்மளுக்கு அங்க ஒன் இருக்கணும்னா அப்பதான் ஈஸியா எக்லான் ஃபார்மை ஈஸியா கொண்டு வர முடியும். அதனால எப்பயுமே இந்த மாதிரி நீங்க எக்லான் ஃபார்ம் கொண்டு வரணும், காசியன் எலிமினேஷன் அந்த மாதிரி ஏதாச்சும் அப்ளிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே மேட்ரிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒன்னா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிவைட் பண்ண முடியுமான்னு பாருங்க. அப்படியும் இல்லைன்னா இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாமான்னு பாருங்க. ஓகேவா? ஒன்னா இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியா எல்லாத்தையும் மாத்திக்கலாம். அப்ப ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன், ரோ ஒன்னை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டு ரோ த்ரீ கூட, அப்ப ரோ த்ரீ இருக்கிற இடத்துல ரோ ஒன் போயிடும், ரோ ஒன் இருக்கிற இடத்துல ரோ த்ரீ போயிடும். இப்போ ஒன் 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 அப்புறம் நைனு. செகண்ட் ரோ அப்படியே தான் இருக்கும், போவே போகாது. தேர்ட் ரோ பாருங்க, தேர்ட் ரோக்கு பதிலாக தான் ஃபர்ஸ்ட் ரோ எழுத போறோம். அப்ப nine minus three one twenty one இப்படி இருக்கா? இது இருக்கு உங்களுக்கு ஓகேவா? இப்ப இது நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் ஒன் தான் வந்திருக்கு. நம்மளுக்கு இந்த த்ரீ பிளேசஸ்ல ஜீரோ வரணுமே, அதான் அதான் நம்மளோட எய்ம் கோலு. அப்ப அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல மாத்திடலாம். எப்படி மாத்துவீங்கன்னு கேட்டீங்கன்னா first row three row two தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ரோ டூ பாருங்க, ரோ டூ ஃபோக்கஸ் பண்ணணும்னா Row two minus twenty five row one பண்ண போகிறேன். Minus twenty five row one. ஏன் நான் இந்த மாதிரி பண்ணுறேன்னா, எனக்கு ஒன்னோட டுவெண்ட்டி ஃபைவால் மல்டிப்ளை பண்ணதுக்கு அப்புறமா இந்த டுவெண்ட்டி ஃபைவோட ஆட் ஆட் பண்ணோன்னா, சாரி சப்ராக்ட் பண்ணோன்னா என்ன வரைக்கும் சப்ராக்ட் பண்ணால் minus twenty five plus twenty five zero வந்துடும். எனக்கு ஜீரோ வரணும் அந்த இடத்துல, அவ்வளோதான். ஓகேவா? நம்மளுக்கு ஜீரோ வந்தால் எக்லான் ஃபார்ம் வந்துடும் போகுது. இப்போ ரோ த்ரீ அதே மாதிரி தான். இந்த இடத்துல ஒன் இருந்ததுனால தான் நம்மளால டேரெக்டாக மல்டிப்ளை பண்ணி பண்ண முடிஞ்சுது. வேற ஏதாவது நம்பர் இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து தனியாக எல்சிஎம் கண்டுபிடிச்சி அதோட நம்பர்ஸ்க்கு இது மல்டிப்ளை பண்ணி அதுக்கப்புறமா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்குள்ள அவ்வளோதான் டைம் ஆகும். அதனால ஈஸியாக நம்ம இருக்கிறதுக்காக ஒன்னை நம்ம மேலே எடுத்துட்டு போயிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரோ த்ரீ ரோ த்ரீ என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண போறீங்கன்னா மைனஸ் நைன் ஆர் ஒன் பண்ண போகிறோம், அவ்வளோதான். நைனால மல்டிப்ளை பண்ணி ஆர் ஒன்னோட சப்ராக்ட் பண்ணிக்க போகிறோம். ஓகேவா? நைன் ஆர் ஒன்னோட ஆர் த்ரீ சப்ராக்ட் பண்ணால் இங்கேயும் நைன் இருக்கு, அதனால என்ன ஆகும்? ஜீரோ வந்துடும். அப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த டூ பிளேசஸ்ல ஜீரோ வரும்போது அதுக்கப்புறமா இந்த மைனஸ் த்ரீ இருக்கிறதுல ஜீரோ வரும். ஓகேவா? போடலாமா? இப்போ இந்த ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு இல்லையா, இதில் நான் ரஃப் காலம்ல போட்டுக்கோங்க. ஓகேவா? இது எக்ஸாம்ல உங்களுக்கு மார்க் கிடையாது, ஆனால் ஃபைனல் ரிசல்ட் இருக்குல்ல, அதை மட்டும் இங்கே ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸா எடுத்து எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல செகண்ட் ரோவுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு பாருங்க. செகண்ட் ரோவை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இதான் செகண்ட் ரோ. என்ன வருது? Twenty five five one sixty one. ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரோ த்ரீ இருக்கு இல்லையா, அது நம்ம டுவெண்ட்டி ஃபைவால மல்டிப்ளை பண்ணி ஆகணும். சாரி, ரோ ஒன்னு ரோ ஒன்னு டுவெண்ட்டி ஃபைவால மல்டிப்ளை பண்ணாதான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் வரும், இங்கேயும் டுவெண்ட்டி ஃபைவ் வருமா, இங்கேயும் டுவெண்ட்டி ஃபைவ்னா என்னது, இங்க ஒன் தானே இருக்கு ஃபுல்லா. அப்போ ஒன்னால எதாவது மல்டிப்ளை பண்ணாலும் அதே நம்பர் தான் இருக்கும். அப்போ twenty five into one twenty five twenty five twenty five வந்துருச்சு. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இன்டூ நைன் பண்ணணும். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இன்டூ நைன் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ வரப்போகுது? டுவெண்ட்டி ஃபைவ் இன்டூ நைன் பண்ணலாமா? இப்போ பாருங்க, டுவெண்ட்டி ஃபைவ் இன்டூ நைன் பண்ணலாம். Twenty five into nine, nine five are forty five, nine two are eighteen, eighteen plus four twenty two. அப்போ டூ டுவெண்ட்டி ஃபைவ் கிடைக்குதா? டூ டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ டூ டுவெண்ட்டி ஃபைவ் கிடைச்சிருச்சு நம்மளுக்கு. இப்போ நம்ம பண்ண வேண்டிய வேலை என்னது? சப்ராக்ஷன். ஓகேவா? R two minus two twenty five R one தானே. அப்போ எல்லா இடத்துலையும் நீங்கள் நெகட்டிவ் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. இப்போ சப்ராக்ட் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் போச்சுன்னா ஜீரோ வந்துடும். ஃபைவ்ல டுவெண்ட்டி ஃபைவ் போயிடுச்சுன்னா ஆப்போசிட் சைன்னால நம்ம சப்ராக்ட் பண்ணுறோம், லார்ஜஸ்ட் நம்பரோட சைன் போட்டுக்கணும், அது நெகட்டிவ்ல இருக்கு. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் போயிடுச்சுன்னா டுவெண்ட்டி இருக்கும். ஒன், அப்புறம் ஒன் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் எவ்வளோ வருது? ஒன் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து twenty four, minus twenty four. Largest number sign ஆனது நெகட்டிவ்ல இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா sixty one minus two twenty five. இப்போ இது ஆப்போசிட் சைன் இருக்கு, அதனால சப்ராக்ட் பண்ணுறோம். சப்ராக்ட் பண்ணிட்டு லார்ஜஸ்ட் நம்பரோட சைனை ஃபர்ஸ்ட்ல போட்டுக்கிறோம், மைனஸ் வருது. இப்போ டூ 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 டுவெண்ட்டி ஃபைவ்ல சிக்ஸ்டி ஒன்னை சப்ராக்ட் பண்ண போகிறோம். டூ டுவெண்ட்டி ஃபைவ்ல சிக்ஸ்டி ஒன்னை சப்ராக்ட் பண்ண எவ்வளோ வரப்போகுது? ஃபைவ்ல ஒன் போச்சுன்னா ஃபோர் வரும், டூ.
இங்கே வந்து நம்ம அப்படியே பாரோ பண்ணிக்கலாம். டூ ஒன் ஆகிடும். அப்போ இது டுவெல். இப்போ டுவெல்ல சிக்ஸ் போச்சுன்னா சிக்ஸ் இருக்கும், மீதி ஒன் இருக்கும். அப்போ ஒன் சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஓகே, ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கிடைச்சிச்சா? இதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ரோ டூ, டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண ரோ டூ. ஓகேவா? இது நம்மளுக்கு வேணும். அதனால அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. Minus twenty minus twenty four minus one sixty four R two. ஓகேவா? இப்போ நம்ம ஆர் த்ரீ எடுத்து எழுதிக்க போறோம். ஆர் த்ரீ எழுதலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆர் த்ரீ எடுத்து எழுதலாம். ஆர் த்ரீ நம்ம என்ன பண்ண போறோம்? அப்படியே எடுத்து எழுதலாம். Nine minus three one twenty one தான் ரோ த்ரீ. ஆர் த்ரீனா ரோ த்ரீ. இப்போ nine minus three one twenty one. இப்போ பார்த்தீங்கன்னா nine row one nine row one. இப்போ ரோ ஒன்னை நைனால மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கலாம். ஓகேவா? அப்போ எல்லாமே ஒன் இருக்கனால தொடர்ந்து நைன் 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 வரப்போகுது. அப்போ நைன் நைன் நைன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன் நைன்ஸாக பண்ணணும். இப்போ நைன் நைன்ஸா eighty one. Nine into nine வந்து எயிட்டி ஒன். இப்போ இதை சப்ராக்ட் பண்ணி ஆகணும். எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் போட்டுருங்க. சப்ராக்ட் பண்ணி இல்லாமல் என்ன, அதான் நம்மளுக்கு கொடுத்துருக்க operation. Ah R three minus nine R one. ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நைன் மைனஸ் நைன் வந்து ஜீரோ வருது. மைனஸ் த்ரீ மைனஸ் நைன் வந்து மைனஸ், ஏன்னா ரெண்டுமே சேம் சைனு, ஆட் பண்ணிக்கலாமா? அப்போ minus three minus nine add பண்ணா நைனா டென் லெவன் டுவெல் வரப்போகுது. மைனஸ் டுவெல் அப்புறம் ஒன் மைனஸ் நைன் ரெண்டும் ஆப்போசிட் சைன்ல இருக்கனால சப்ராக்ட் பண்ணணும். அப்போ லார்ஜஸ்ட் நம்பரோட சைன் போட்டுக்கணும், நெகட்டிவ் சைனு. அப்புறம் நைன்ல ஒன் போயிடுச்சுன்னா மீதி எயிட் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா twenty one minus eighty one. அப்போ ரெண்டும் ஆப்போசிட் சைன்ல இருக்கு, சப்ராக்ட் பண்ணிக்கலாம். சப்ராக்ட் பண்ணி லார்ஜஸ்ட் நம்பரோட சைன் போட்டுக்கலாம், அது நெகட்டிவ்ல இருக்கு. இப்போ எயிட்டி ஒன்ல டுவெண்ட்டி ஒன் போச்சுன்னா மீதி சிக்ஸ்டி இருக்கும். ஓகே, அது சிக்ஸ்டி தான் நம்மளுக்கு தேவை. இப்போ சிக்ஸ்டி. ஓகேவா? நம்மளுக்கு கிடைச்சிருக்கு என்னது? ரோ த்ரீ, டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண ரோ த்ரீ. ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை எழுதிக்கலாம். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிட்டு அப்புறமா அடுத்து அடுத்தது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் ரோ இருக்கா, அது அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. நோ சேஞ்சஸ் பண்ணல. நம்ம செகண்ட் ரோ தேர்ட் ரோ மட்டும் தான் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அப்போ ஒன் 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 நைன் வருமா? நெக்ஸ்ட் பாருங்க, second row second row transform பண்ணது இங்கே எழுதிக்கோங்க இல்லையா, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. அப்போ zero minus twenty minus twenty four minus one sixty four. Next பார்த்தீங்கன்னா ரோ த்ரீ. ரோ த்ரீ என்னது? Zero minus twelve minus eight minus sixty தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு ரோ த்ரீ. நம்மளுக்கு ஃபைனலாக என்ன வந்திருக்கு? டூ பிளேசஸ்ல நம்மளுக்கு ஜீரோ வந்துருச்சா? இந்த டூ பிளேசஸ்ல நம்மளுக்கு ஜீரோ வந்துருச்சு. இப்போ இந்த பிளேசஸ்ல பாருங்க மைனஸ் டுவெல் இருக்கு. அந்த இடத்துல நம்மளுக்கு என்ன வரணும்? ஜீரோ வரணும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன பண்ணி நம்ம இந்த இடத்துல ஜீரோ வர வைக்க முடியும்? சரி, அதுக்கும் முன்னாடி நம்மளுக்கு இந்த இந்த நம்பர்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த மேட்ரிக்ஸே கொஞ்சம் காம்ப்ளெக்ஸா இருக்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு பார்த்த உடனே பெரிய பெரிய நம்பர்ஸா இருக்கு. நம்ம இதை மல்டிப்ளை பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணணும்னா ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு ரோவையும் என்ன பண்ணணும், சிம்பிளிஃபை பண்ணணும். ஓகேவா? ஏதாச்சும் டேபிள்ஸ்ல அது எல்லாமே போகுதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிட்டு அப்படியே என்ன பண்ணணும், அந்த டேபிள்ஸ்ல அதை வந்து டிவைட் பண்ணணும், இல்லை காமனாக எடுக்கணும், ஏதாச்சும் பண்ணி அதை எப்படியாவது சிம்பிளிஃபை பண்ணணும்னா நம்ம அடுத்து பண்ண போகிற ஆப்ரேஷன்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ஜீரோ ஆக்கணும். இந்த எனக்கு இந்த இந்த இடத்துல வந்து எனக்கு ஜீரோ வரணும், இந்த மைனஸ் டூ இருக்கிற இடத்துல ஜீரோ வரணும். அப்போ அந்த இடத்துல எனக்கு இந்த ரெண்டு ரோவும் எனக்கு காம்ப்ளெக்ஸாக இருக்குது, எனக்கு ஜீரோ வர்றதுக்காக அது யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அதனால மாற்றிக்கலாமா? இப்போ பாருங்க, இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் பாருங்க, minus sorry R two row two row three தான் பண்ண போகிறோம். ரோ டூ பார்த்தீங்கன்னா minus one by four row two, sorry ஆமாம் ஒன் பை டூ ரோ two. ஓகேவா? One by two row two minus one by two row two. Next row three, row three பார்த்தீங்கன்னா minus one by four row three. இந்த மாதிரி one by four minus one by ஃபோரை நம்ம ரெண்டு ரோலையும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு ஃபோர் ஆல் டிவைட் வந்துடும். அப்போ டிவிஷனில் வந்ததுக்கப்புறம் டினாமினேட்டரில் கேன்சல் ஆகிடும், அவ்வளோதான். ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபோர் டேபிள்ஸில் போகக்கூடியது, இதுவும் ஃபோர் டேபிள்ஸில் போகக்கூடியது, சிம்பிளஸ்ட் ஃபார்ம். அதனால தான் நான் ஃபோர் டேபிள்ஸ் எடுத்துக்கிறேன். ஓகேவா? லாஸ்ட் நம்பர் லாஸ்ட் நம்பர் பார்க்கணும், அதை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணுறோம். ஓகேவா? இது எல்லாமே என்னது, ஃபோர் டேபிள்ஸில் போகக்கூடிய நம்பர்ஸ். ஓகே, பார்த்தீங்கன்னா டிவைட் பண்ணி எழுதிக்கலாம். சால்வ் பண்ணிங்கன்னா என்ன வருதுன்னு பாருங்க. டேரெக்டாகவே எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் ரோ ஒன் ஃபர்ஸ்ட் எழுதிருங்க, நோ சேஞ்சஸ் அப்படியே வரும். ரோ டூ என்னது, ரோ டூ தான் சேஞ்சஸ் வந்திருக்கு. அப்போ zero first anything zero zero தான், அதனால அப்படியே எழுதிடலாம். ரோ டூ பார்த்தீங்கன்னா மைனஸ் டுவெண்ட்டி, அப்போ twenty twenty by forty sorry twenty by four எவ்வளோ, ஃபைவ். அங்கே மைனஸ் டுவெண்ட்டி இருக்கு, இப்போ மைனஸ் இங்கேயும் மைனஸ் இருக்கா, மைனஸ் மைனஸ் என்ன ஆகும், இப்போ கேன்சல் ஆகி ப்ளஸ் ஆகிடும். அப்போ ப்ளஸ் ஃபைவ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர், டுவெண்ட்டி ஃபோரில் ஃபோர் டிவைட் பண்ணனா ஃபோரில் எத்தனை டைம்ஸ் வரும், டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் டைம் வரும். மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா minus one sixty four, one sixty four four டேபிள்ஸில் பண்ணிங்கன்னா எத்தனை வாட்டி வரப்போகுது, ஒன் சிக்ஸ்டி ஃபோர் பண்ணிங்கன்னா ஃபார்ட்டி ஒன் டைம்ஸ் வரும். ஓகேவா? இப்போ பாருங்க forty one ஆ forty one times வரும். ஃபார்ட்டி ஒன் இன்ட்டு ஃபோர் எவ்வளோ, ஒன் சிக்ஸ்டி ஃபோர். ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பாருங்க டுவெல் மைனஸ் டுவெல், அது வந்து டுவெல் வந்து த்ரீ டேபிள்ஸில் வரும். மைனஸ் மைனஸ் இந்த கேன்சல் ஆகிட்டு ப்ளஸ் ஆகிடும். அப்போ த்ரீ டேபிள்ஸில் த்ரீ எழுதிக்கோங்க. அப்போ எயிட் வந்து டூ டைம்ஸ் வரும். சிக்ஸ்டி வந்து எத்தனை டைம்ஸ் வரும், சிக்ஸ்டி. சிக்ஸ்டி வந்து ஃபிஃப்டீன் டைம்ஸ் வரும். ஓகேவா? இப்போ ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபோர் எவ்வளோ? இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ் டூ வந்து சிக்ஸ்டி. ஓகேவா? அப்போ சிக்ஸ்டி வந்து ஃபிஃப்டீன் டைம்ஸ் வருது. ஓகேவா? இவ்வளோதான். ஓகே, கொஞ்சம் நீங்கள் கேல்குலேஷன்ஸில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் ஃபாஸ்ட்டாகவும் இருந்தீங்கன்னா மேட்ரிக்ஸில் ஈஸியாகவே போட்டுடலாம். அதுவும் மிஸ்டேக்ஸ் வராமல் கேர்ஃபுல்லாக. இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி மேட்ரிக்ஸ் கிடைச்சிருச்சு. ஓகே, இப்போ நம்மளால இந்த இடத்த ஈஸியாகவே ஜீரோவாக்க முடியும். அதுவும் சிம்பிளான ஆப்ரேஷன்ஸ் பண்ணாலே ஜீரோவா மாத்திடலாம். ஓகேவா? மாத்தலாமா? ரெடியா? இப்போ பாருங்க, நம்ம என்ன ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ண போறோன்றத நோட்டீஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா ரோ த்ரீ ரோ த்ரீ மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ண போறோம். ஓகேவா? No, not any other thing. அதனால ரோ த்ரீ மட்டும், row three row three three row பார்த்தீங்கன்னா five row three minus three row two பண்ண போறேன். புரிஞ்சுதா? ஏன் நம்ம இப்படி பண்றோம்னா நம்மளுக்கு இந்த இடத்துல ஜீரோ வந்துட போகுது. ஓகே, புரிஞ்சுதா? நம்ம ரோ த்ரீயை ஃபைவால மல்டிப்ளை பண்ணோம்னா என்ன வரப்போகுது? ரோ த்ரீ ஃபைவால மல்டிப்ளை பண்ணோம்னா எனக்கு ஃபிஃப்டீன் வரும். த்ரீ இன்டூ ஃபைவ் ஃபிஃப்டீன் வரும். ஃபைவ் இங்கே வந்து த்ரீயால் மல்டிப்ளை பண்ணோம்னா ஃபைவ் இன்டூ த்ரீ ஃபிஃப்டீன் வரும். ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் கேன்சல் பண்ணி நம்ம ஜீரோ ஆக்கிடலாம். புரிஞ்சுதா? ஓகே, புரிஞ்சுது இல்லை? இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் போயிடலாம். நீங்கள் கேட்கலாம், ஏன்னா ஏன் நம்ம ரோ ஒன் யூஸ் பண்ணல? ஏன்னா ரோ ஒன் யூஸ் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு இங்கே ஏற்கனவே ஜீரோ இருக்கு, இங்க ஜீரோ இருக்கு. நம்ம இந்த மாதிரி ஏதாவது சப்ராக்ட் பண்ணோம்னா உங்களுக்கு மைனஸ் ஒன் வந்துடாது. புரியுதா? புரியுதா? இங்க ஏற்கனவே ஜீரோ இருக்குது, ரெண்டு மேட்ரிக்ஸும் ஜீரோ இருக்கிறதுனால தான் நம்ம இந்த பர்ஃபார்ம் பண்றோம். ஏன்னா நமக்கு ஏற்கனவே ஜீரோ கொண்டு வந்தது வந்து ஜீரோவா இல்லாம மாறக்கூடாது, வேற ஏதோ நம்பர் வந்துடக்கூடாது. அதனால நம்ம என்ன பண்றோம், ஜீரோவா இருக்கிற மேட்ரிக்ஸ் மட்டும் எடுத்து பண்றோம். ஓகே ஓகே இப்போ ஒருவேளை நம்ம ஃபர்ஸ்ட் ரோ எடுத்துட்டோம்னா இங்க ஒன் இருக்கு, இப்போ சப்ராக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன வந்துடும்? இப்போ த்ரீ ஆல் மல்டிப்ளை பண்ணி சப்ராக்ட் பண்ணோம்னா மைனஸ் த்ரீ வந்துடும் இல்லையா? இப்போ ஜீரோ வராம அது நம்மளுக்கு வர வர வரக்கூடாது. ஓகேவா? ஓகே, பாருங்க, ரோ த்ரீ வந்து நான் ஃபைவால மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவால மல்டிப்ளை பண்ண என்ன வருது பாருங்க. ரோ த்ரீ இதான் இதான் ரோ த்ரீ. ஃபைவ் மல்டிப்ளை பண்ணுங்க ஜீரோ. த்ரீ ஃபைவ் மல்டிப்ளை பண்ணால் ஃபிஃப்டீன் வரும். டூ ஃபைவ் மல்டிப்ளை பண்ணால் டென் வரும். Fifteen into five, fifteen five are எவ்வளோ? ஃபிஃப்டீன் ஃபைவ் ஜாரா? Fifteen into five, five five are twenty five, one four one twenty five வருமா? செவன்ட்டி ஃபைவ் வருதா? ஓகே, செவன்ட்டி ஃபைவ் வருது. இப்போ செவன்ட்டி ஃபைவ் எழுதிருங்க. செவன்ட்டி ஃபைவா? இப்போ பார்த்தீங்கன்னா three row two, three row two இப்போ ரோ டூ நம்ம த்ரீ ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கணும். அப்போ ரோ டூ என்னென்னது? இதுதான் ரோ டூ எழுதலாமா? இப்போ zero into anything zero தான். Five into three fifteen, six into three eighteen, forty one into three என்னது? ஃபார்ட்டி ஒன் இன்ட்டு வந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீ. ஓகேவா? இங்கே பாருங்க, ஃபார்ட்டி ஒன் வந்து த்ரீ ஆல் மல்டிப்ளை பண்ணியிருந்தோம்னா three one Jha three, three four Jha twelve, அதனால ஒன் டுவெண்ட்டி த்ரீ அதான் எழுதிட்டேன். ஓகேவா? சிம்பிளா பார்த்தோன்னே உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியும். கொஞ்சம் கேல்குலேஷன்ஸ்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா நம்ம இதை சப்ராக்ட் பண்ணி ஆகணும். சப்ராக்ட் பண்ணுறதுனால எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் போட்டுருங்க. போட்டதுக்கு அப்புறமா சப்ராக்ட் பண்ணிங்கன்னா ஜீரோ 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 ஆகிடும். ஃபிஃப்டீன் மைனஸ் ஃபிஃப்டீன் வந்து ஜீரோ ஆகிடும். டென் மைனஸ் எயிட்டீன் வந்து மைனஸ் எயிட் ஆகிடும். ஏன்னா ஆப்போசிட் சைனில் இருக்குது. அப்புறம் கிரேட்டஸ்ட் கிரேட்டர் நம்பரோட சைன் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. அப்புறம் seventy one minus one twenty three. இப்போ ஒன் டுவெண்ட்டி த்ரீல செவன்ட்டி ஃபைவ் போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? ஃபர்ஸ்ட் இங்கே பாரோ பண்ணிக்கலாம். ஸ்மால் நம்பர் இருக்கிறதுனால இங்கே தேர்ட்டின் ஆயிடும். தேர்ட்டீனில் ஃபைவ் போயிடுச்சுன்னா தேர்ட்டில் ஃபைவ் போயிடுச்சுன்னா எயிட் வருமா? அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் இருக்கு. இங்கே ஒன் இங்கே நம்ம எடுத்துட்டு கேரி ஓவர் பண்ணோம்னா லெவன், லெவனில் செவன் போயிடுச்சுன்னா லெவன் செவன் போயிடுச்சுன்னா ஃபோர் இருக்கும். அப்போ ஃபார்ட்டி எயிட் வருது. இங்கே ஃபார்ட்டி எயிட் வருது. ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு ஓகேவா? புரிஞ்சிச்சா? ஓகே. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி என்ன கிடைச்சிருக்கு? ரோ த்ரீ டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி கிடைச்சிருச்சு. ரோ த்ரீ கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை எழுதிடலாம். Augmented matrix first row first second row வந்து எந்த சேஞ்சும் இல்லை இல்லையா? அதனால அப்படியே எழுதிருங்க. டக்கு டக்குன்னு எழுதிருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ரோ எழுதியாச்சு. செகண்ட் ரோ என்னது? Zero five six forty one. நம்ம தேர்ட் ரோ மட்டும் தான் சேஞ்ச் பண்ணோம். அதனால தேர்ட் ரோ மட்டும் இங்கே சேஞ்ச் ஆனது அப்படியே இங்கே நோட் பண்ணி எழுதிருங்க. Zero zero minus eight minus forty eight. இந்த மாதிரி நம்மளுக்கு ஃபைனல் ஆன்சர் கிடைச்சிருக்கு. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த மேட்ரிக்ஸ் வந்து என்ன பண்ணலாம்? ஈக்குவேஷனை எடுத்து எழுதிக்கலாம். ஓகேவா? ஈக்குவேஷன் எடுத்து எழுதலாமா? இங்க த்ரீ ஈக்குவேஷன்ஸ் வரும். இது வந்து த்ரீ வேரியபிள்ஸ் இருக்க ஈக்குவேஷன், இது டூ வேரியபிள்ஸ் இருக்க ஈக்குவேஷன், இது ஒன் வேரியபிள் இருக்க ஈக்குவேஷன். எடுத்து எழுதலாமா? இப்போ பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா the system of sorry equivalent equivalent system of echelon form, equivalent system of echelon form. ஓகேவா? இது வந்து equivalent equivalent system of echelon form. Echelon form வந்ததுனால நம்ம இப்படி எழுதிட்டு அப்புறமா என்ன பண்ணலாம்? ஈக்குவேஷன் எடுத்து எழுதிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம எடுத்து ஈக்குவேஷன்ஸை எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் இது வந்து எழுதிக்க போறோம். அதுக்கப்புறம் செகண்ட் ஈக்குவேஷன், இது தேர்ட் ஈக்குவேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னது பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் இது வந்து எக்ஸ், சாரி எக்ஸ் கிடையாது, ஏவோட கோஎஃபிஷியன்ட், இது பியோட கோஎஃபிஷியன்ட், இது வந்து சியோட கோஎஃபிஷியன்ட். ஓகேவா? இது வந்து ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் வருது, ரைட் ஹேண்ட் சைடு. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏவோட கோஎஃபிஷியன்ஸ் வந்து எப்படி எழுதணும்? ஃபர்ஸ்ட் ஒன் ஏ எழுதணும், மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. One A plus one B plus one C equal to nine எழுதிக்கலாம். ஓகேவா? இப்போ ஈக்குவேஷன் எழுதுங்க. One A plus one B plus one C equal to nine. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ வேரியபிள்ஸ் இருக்க ஈக்குவேஷன். அப்போ X sorry A into zero zero தான். அதனால five B plus six six C five B plus six C equal to forty one. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் சாரி ஏவும் ஜீரோ ஆயிடுது, பியும் ஜீரோ ஆயிடுது. அதனால சி வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் எயிட் இன்டூ சி வந்து minus eight in minus minus eight C அப்புறம் minus forty eight minus eight C equal to minus forty எயிட்னு எழுதலாமா? இப்போ நம்மளுக்கு த்ரீ ஈக்குவேஷன்ஸ் கிடைச்சிருச்சா? இப்போ இந்த த்ரீ ஈக்குவேஷன்ஸ்லேருந்து நம்ம ஈஸியாக டிரைவ் பண்ணி எழுதிடலாம். இப்போ ஏபிசி நம்மளுக்கு கிடைக்க போகுது. இப்போ தேர்ட் ஈக்குவேஷன்லேருந்து நம்ம சிஏ கண்டுபிடிக்கலாம். இப்போ minus eight C is equal to minus forty எயிட்னு இருக்கா? அப்போ சி நம்மளுக்கு வேணும்னா அப்போ ஃபார்ட்டி எயிட்டா, இது வந்து ஃபார்ட்டி எயிட், இங்கே மைனஸ் எயிட் வந்து மல்டிப்ளேஷன்ல இருக்கு, டிவிஷன்ல கொண்டு வந்துடலாமா? ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து வந்தோம்னா டிவிஷன்ல வந்துடும். அப்போ minus eight minus minus cancel ஆயிட்டு இது வந்து எயிட் ஒன் டைம்ஸ் வரும், டிவைட் பண்ணா ஃபார்ட்டி எயிட் வந்து சிக்ஸ் டைம்ஸ் வரும். அப்போ சி எனக்கு என்ன கிடைக்குது? சிக்ஸ் கிடைக்குது. இப்போ சி நம்மளுக்கு சிக்ஸ் கிடைச்சிருச்சு. இப்போ சி நம்மளுக்கு சிக்ஸ் கிடைச்சிருச்சு. இதை எடுத்துட்டு போயிட்டு செகண்ட் ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். சப்ஸ்டியூட் பண்ண என்ன வருதுன்னு பாருங்க. சி எடுத்துட்டு போய் செகண்ட் ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணோம்னா five B plus six into six, C இருக்கிற இடத்துல சிக்ஸ் போட்டுக்கிட்டோம், அப்புறம் forty one equal to forty one. இப்போ இது six five B plus six into six வந்து thirty six equal to forty one. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுக்கு பி வேணும். அதனால five B plus thirty six equal to forty ஒன்னா இருக்கா? நம்மளுக்கு பி வேணுன்றதுனால என்ன பண்ண போறோம்னா இந்த ஃபைவ் பி இந்த பக்கம் வச்சுக்கிட்டு தேர்ட்டி சிக்ஸை ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துட்டு போயிடலாம். அப்போ ஃபார்ட்டி ஒன் மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ்னு வருமா? அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஃபைவ் என்ன பண்ணலாம்? இங்கே இருக்க ஃபைவ் நம்ம டிவிஷன்ல எடுத்து வந்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை சப்ராக்ட் பண்ணிடலாம். சப்ராக்ட் பண்ண என்ன வருதுன்னு பாருங்க. ஃபார்ட்டி ஒன்ல தேர்ட்டி சிக்ஸ் போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும் போது? ஃபைவ் இருக்கும். புரிஞ்சுதா? அப்போ B mine sorry B five by five, இங்கே மல்டிபிளேஷன் இருக்க வந்து டிவிஷன் ஆகிடும். புரிஞ்சுதா? பார்த்தீங்கன்னா ஃபைவ் பை ஃபைவ்னு வருதா? இப்போ நம்ம கேன்சல் பண்ணோம்னா one times one times B is equal to one. இப்போ பி is equal to ஒன்னு கிடச்சிச்சா? இப்போ கிடைச்ச பி நம்ம என்ன பண்ணலாம்? எடுத்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணலாம். சியும் பியும் எடுத்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். அப்போ substituting B and C in equation ஒன்னோ ஏதோ ஈக்குவேஷன் ஒன்னு கூட இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பண்ணிட்டுக்கு அப்புறமா ஈக்குவேஷன் ஒன்ல சப்ஸ்டியூட் பண்ணா ஏ இருக்கும் பிளஸ் பி, பி வந்து ஒன்னா, அப்போ பிக்கு பதிலாக ஒன் போட்டுருங்க. அப்போ சிக்கு பதிலாக சிக்கு பதிலாக என்ன போடுவீங்க? சிக்ஸ் போடணும். ஈக்குவல் டு நைன். அப்போ சிக்ஸ் ப்ளஸ் ஒன் எவ்வளோ? செவன். இப்போ A plus seven equal to nine வருது. அப்போ ஏ is equal to நம்மளுக்கு என்ன வருது? A is equal to plus seven வந்து ரைட் சைட் போயிடுச்சுன்னா மைனஸ் செவன் ஆகிடும். அப்போ nine minus seven equal to நைன்ல செவன் போயிடுச்சுன்னா டூ இருக்கும். அப்போ ஏ is equal to என்ன கிடைக்குது? டூ கிடைக்குது. ஓகேவா? A is equal to two கிடைச்சிச்சு. இப்போ நம்மளுக்கு என்னென்ன கிடைச்சிருக்கு? சி கிடைச்சிருக்கு, ஏ கிடைச்சிருக்கு, பி கிடைச்சிருக்கு, மூணுமே கிடைச்சிருச்சா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? டேரக்டாவே the solution is அப்படின்னு போட்டு எழுதிக்கலாம். The solution is A is equal to A என்ன கண்டுபிடிச்சோம்? டூ. பி என்னது? ஒன். சி வந்து சிக்ஸ். ஏ வந்து two, B is equal to one, C is equal to six. ஓகேவா? இப்படி நீங்க எழுதிக்கலாம். அப்படி இல்லையா? இல்லை, இப்படி போட்டு கூட முடிச்சிடலாம். ஓகே, நம்மள என்ன கண்டுபிடிக்க சொன்னாங்க? ஏ பி சி கண்டுபிடிக்க சொன்னாங்க. நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? அவ்வளோதான் அந்த சம். புரிஞ்சுதா? ஃபர்ஸ்ட் நம்ம ஈக்குவேஷனை நம்ம கொடுத்துருக்க இதை வச்சு நம்ம எடுத்து பண்ணிக்கிட்டோம். ஓகேவா? ஈக்குவேஷன் நம்ம ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை வச்சு ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சி, ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்ல இருந்து எக்லான் ஃபார்முக்கு வர வச்சு, எக்லான் ஃபார்மை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அதுல இருந்து ஈக்குவேஷன் எழுதி த்ரீ ஈக்குவேஷன்ஸுக்கு அப்புறமா த்ரீ ஈக்குவேஷன்ஸ் கடைசியில என்ன பண்ணியிருக்கோம்? சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இதுக்கு இந்த மெத்தடுக்கு பேர் என்னன்னா பேக் சப்ஸ்டியூஷன் மெத்தட்னு சொல்லுவாங்க. ஏன்னா தேர்ட் ஈக்குவேஷன்ல இருந்து நீங்க செகண்ட் ஈக்குவேஷன் கண்டுபிடிக்கிறீங்க, செகண்ட் ஈக்குவேஷன்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் கண்டுபிடிக்கிறீங்களா? பேக்வர்ட்ஸ்ல வரதுனால இதுக்கு பேக் சப்ஸ்டியூஷன் மெத்தட்னு சொல்லுவாங்க. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான் இந்த சம். Thank you.